இல்லை இல்லை, காசு இந்த படத்தை கொடுத்து காட்டல. ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நான் வந்து நேற்றைய படத்தை கடுமையாக எதிர்த்தேன்.
ஏன்
நேற்றைய படம் எதிராக இருந்தது, இயல்புக்கு எதிராக இருந்தது நேற்று படம்.
இந்த படம் கிறிஸ்துவருக்கு எதிராக இல்லையா?
அதனால இல்லை, அதாவது என்ன, வெள்ளைக்காரன் வந்த அப்புறம் இந்த கிறிஸ்தவ மதம் வந்துச்சு.
ஏன்
வெள்ளைக்காரன் இந்த பால் பவுடரு வேலை இதெல்லாம் கொடுத்து தான் மதத்தை வளர்த்தான்.
சார், எந்த காஸ்ட் அதிகமா போய் சேர்ந்துரு கிறிஸ்டின், அதை சொல்லுங்க முதல்ல.
மதத்தையும் கல்வியையும் வளர்த்தான் வெள்ளைக்காரன். அதனால கல்வியை வச்சுக்கிட்டோம். மதம் இப்போ இன்னைக்கு எங்கள் ஊரில் மதம் மாறாத இருக்க தான் செய்கிறாங்க. அந்த படத்தை பற்றிய அந்த கதை தான் இது. இது ஆ ஏ நீ யாரியா, நீ யாரியா, நீ நவரியா, நீ பத்திரிகாரன், நீ யோ நீ நான் பேசுவியா?
சார், அவர் பதில் சொல்றாருன்னா இருங்க.
ஆ
நீங்க அவரை நீங்க தான் சொல்ல சொன்னீங்க அவரை.
ஹலோ,
அவங்க தான் மைக்ல சொல்ல
அவரை நீங்க தான் சொல்ல சொன்னீங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் சொல்லாதீங்க.
நீங்க தான் இல்ல,
நான் பத்திரிகைக்காரன், என்னை பேச சொன்னாங்க, நான் பேசுறேன்.
நீங்க தான் சொல்ல சொன்னீங்க. பத்திரிகையாளர் தான் வர சொன்னீங்க.
ஆ
அப்புறம் அவரை நீங்க திட்டுன.
அண்ணா எதனால அவங்க வாழ்த்து சொன்னீங்க?
சரி, ஓகே.
நேற்று படத்தை வந்து ரொம்ப எதிர்த்தீங்க. இந்த படம் நிறைய முரண்பாடுகள் இருக்கு.
ஆமா, இல்லை முரண்பாடு, இல்லை முரண்பாடு.
என்ன முரண்பாடு இல்லைன்னு நீங்க சொல்றீங்க?
ஏங்க நான் இப்போ பேசினேன்ல, வெள்ளைக்காரன் வந்தான், பால் பவுடர் கொடுத்தான், வேலை கொடுத்தான், மதம் மாத்தினான், உண்மையா இல்லையா?
உண்மையா?
அதுதான் சொல்லியிருக்காரு.
யாருடைய பணத்தை கொடுத்தான்?
அதே நம்ம நம்ம நாட்டில் பிச்சை எடுத்து கொடுத்தான்.
யாருடைய பணத்தில் கொடுத்தான்? இந்த நாட்டுடைய பணத்தில் தான்.
ஸோ அதனால் நீங்கள் வந்து அது அந்த இந்த படத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள்
பிச்சை எடுக்க வந்தானா, நம்ம சுரண்ட வந்தானா?
ரெண்டு ஒன்று தான்.
ரெண்டு ஒண்ணு தானே.
என்ன பிச்சை வேற,
கெஞ்சுறது வேற இது, அப்புறம் நமக்கு முதல்ல கெஞ்சினது, அதுக்கப்புறம் சொன்னது.
சொரண திருட்டு கேட்டு வாங்க பிச்சை தானே.
நம்ம ராஜாக்கள் மேல குதிரை சவாரி பண்ணாங்க அவங்க. அதுக்கு அது
சரி,
சரி பயில்வான் சார்,
அந்த இதே தெரியல உங்களுக்கு.
படத்தை பத்தி பேசுவோம். படத்தை பத்தி பேசுவோம்.
படத்தை பற்றி.
இந்த படத்தை பொறுத்து
சார் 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 பேசிட்டு
சொல்லுங்க. இங்க இந்து ஸ்கூல் பேர் ஒண்ணு சொல்லுங்க. இந்து சொன்னீங்கல்ல,
இல்லை இல்லை, எங்கள் ஊரில் டிடிடிஏ பள்ளிக்கூடம் இருக்கு.
அரசு.
அங்கே தான் டிடிடிஏ அது அந்த அந்த அதாவது ப்ராட்டஸ்டன்ட் மதத்தை சேர்ந்த பிஷப்பு திருநெல்வேலி போனியா பெரிய.
என்ன பள்ளிக்கூடம்? அதுலயும் பிஷப் தானே வராரு, அதுலயும் பிஷப் தானே வராரு.
நான் சொல்றது கேளியா. பள்ளிக்கூடம் டிடிடிஏ பள்ளிக்கூடம், கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் படித்தேன். கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் நடந்த நடைமுறையை அவர் காமிச்சிருக்காரு. இவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
இங்க நிறைய
ஆனால் என்னை பாதிச்ச, என்னை கராஸ் பண்ண விஷயங்களை தான் நான் இதை பார்த்தேன். நல்லா இருந்து படம்.
Thank you sir, thank you.
அது மற்றவங்க அதே எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க.
நன்றி சார், நன்றி.
இந்த பொண்ணு நல்லா நடிச்சிருக்கு. இவங்க அப்பா எனக்கு தெரியும், இவங்க அம்மா எனக்கு தெரியும். இவங்க அப்பா வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போதே நான் பார்த்துருக்கேன். அன்னைக்கு அவங்க ஜீன்ஸ் வந்து இன்னைக்கு நல்லா வந்திருக்கு, நல்லா பண்ணியிருக்கு. அது பேயாவும் நல்லா பண்ணியிருக்கு, அதே மாதிரி கதாநாயகம் நல்லா பண்ணி, இந்த பொண்ணு நல்லா பண்ணி, எல்லாரும் நல்லா பண்ணியிருக்காங்க. இவர் கூட மலையாள சாயலில் இருக்கார், நல்லா பண்ணியிருக்காரு.
அவர் கேமராமேனு இப்ப நடிகர் ஆயிட்டாரு, கேமராமேனு
அதைத்தான் நாம் சொல்லணும். அதான்
சுகுமார்
கீழே தான்.
இருக்கட்டும், நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லுவேன்.
பேச விடுப்பா அவரை.
Okay, thank you sir, thank you, thank you.
நன்றி.
சார், ஆங்கில படத்துல எல்லாம்.